பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் தங்கமயிலும் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் மயில் வந்து எதையுமே சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்டு சாப்பிட்டு எந்திரிச்சிருவாங்க. அவங்க வந்து பெனஞ்ச இட்லியே மாற்றி மாற்றி பெனஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. கோமதி வந்து என்னடி ஆச்சு உனக்கு, எதுக்குடி இப்படி இருக்க, சரி வா அப்படின்னு சொல்லி எல்லாருமே உட்காந்து பேசுவாங்க. அப்போ சரவணனை தான் பிடிச்சி திட்டுவாங்க நம்ம கோமதி. உடனே பாண்டியன் சொல்லுவார், அவன்கிட்ட எதுவும் சொல்லாத, உடனே அவன் சொன்னால் உங்களுக்கு என்ன தெரியும், என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவான், நம்ம எதுக்கு அவன் விஷயத்தில் தலையிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, எதுக்குடா நீ இப்படி அப்பாவை திரும்பி திரும்பி பேசுகிற, உனக்கு அந்த பழக்கமே இல்லையடா, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லும்போது சரவணன் வந்து தேம்பி தேம்பி அழுவார். என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இப்படி அலறானே அப்படின்னு சொல்லி தங்கமயில்கிட்ட போய் கேட்பாங்க கோமதி. ஆனால் இல்லை, எங்கள் அப்பா அன்னைக்கு வேலைக்கு வந்திருந்தாங்க, அவங்களையும் திட்டி அமுச்சு விட்டாங்க, உங்கள் பையனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில அப்படின்னு சொன்ன உடனே சரவணனுக்கு வந்து கோவம் வந்துடுதும். அப்பா இவ லேஸ்பட்ட ஆள் கிடையாதுப்பா, இவளை பற்றின உண்மை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாருமே தாங்க மாட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து கேட்பார், என்னடா என்ன பிரச்சனை சொல்லுடா அப்படின்னு சொல்லி. சரவணன் வந்து ரொம்ப அழுவார். இவளை பற்றி சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாதுப்பா, என்னை விட அதிகமாக இவளை தான்ப்பா நீங்கள் வெறுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்வார். அவங்க ப்ளீஸ் மாமா எதையும் சொல்லாதீங்க மாமா அப்படின்னு சொல்லி தங்கமயிலு வந்து கெஞ்சிட்டு இருப்பாங்க. இதோட நெக்கான எபிசோட் முடியுது.